ஹாய் காய்ஸ், நாம் இந்த வீடியோவில் கிராம ஊராட்சி செயலாளருக்கான வேலை வாய்ப்பு வந்துருந்துச்சு. நேர்காணலுக்கு விட்டாங்க, மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா கேன்சல் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி மெயின்டெனன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் விட்டுருந்தாங்க, அது நடைபெறல. மறுபடியும் மெயின்டெனன்ஸ் விட்டுருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நாம் வெப்சைட்டில் பார்க்கலாம். நீதிமன்ற தடை உத்தரவு இருக்குன்னு சொல்கிறாங்க, அது என்னங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி திங்கட்கிழமை வருகின்ற திங்கட்கிழமை இருபத்தி ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்ன நடைபெறும் அப்படிங்கிறத நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுடைய ரேங்க் லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி செக் பண்ணி வச்சுக்கலாம். இதை பற்றின தகவல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏ டு ஜெட் வரைக்கும் நான் தெளிவாக சொல்லுவேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக எண்ட் வரைக்கும் பாருங்க. இது மாதிரி அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா ஒரே ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம விரிவாக பார்க்கலாம். எல்லாரும் உங்களுடைய குரோம் ப்ரௌசர்ல T N R D website வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணீங்க. ஓப்பன் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா கீழே உங்களுக்கு இந்த இடத்துல ஷோ ஆகுது பாருங்க, இருபத்தி ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு Monday T N R website will not be available ஒரு மணிலிருந்து ஆறு மணி வரைக்கும் யூசர்ஸ் டியூ டு மெயின்டெனன்ஸ் சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த T N R D வெப்சைட்டை பராமரிப்பு காரணமாக உங்களுக்கு செயல்படாது, ஒரு மணிலிருந்து ஆறு மணி வரைக்கும் செயல்படாதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஒரு டேட்டு கொடுத்து இந்த மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. அது எந்த டைம்னு வரைக்கும் சொல்ல கிடையாது, அதனால இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. இது என்ன அப்படி பராமரிக்கிறாங்கன்னா, இந்த வெப்சைட்ல பேக்ல வந்து பார்த்தீங்கன்னா கோடிங்ஸ் இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகிட்டு இருக்கு. அதுல ஏதாவது மிஸ்டேக் இருக்கலாம், செக் பண்ணலாம். அப்படி செக் பண்ணும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்றது, இந்த ரேங்க் லிஸ்ட்டு இதெல்லாம் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எடுப்பாங்களா இல்லையான்னு தெரியாது, எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேங்க் லிஸ்ட்டு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய மாவட்டம் என்னங்கிறத செலக்ட் பண்ணிட்டு உங்களுடைய மாவட்டம் என்னங்கிறத செலக்ட் பண்ணீங்க. பண்ணிட்டு நீங்க அதில் என்ன கம்யூனிட்டிங்கிறத செலக்ட் பண்ணீங்க. அதை செலக்ட் பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு ரேங்க் லிஸ்ட் வரும். யார் யார் செலக்ட் என்னங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா இது பிரிண்ட் எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைலில் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாமே எதுக்காக சொல்றேன்னா, மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷார்ட் லிஸ்ட் எடுத்துட்டு புதுசாக விடுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்படி விட்டாங்களா இதுக்கும் அதுக்கு ஏதாவது டிஃப்ரெண்ட் இருக்கான்னு நாம வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணலாம். செக் பண்ணுறதுக்காக தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை சொல்கிறேன். உங்களுடைய மாவட்டம் என்னங்கிறத நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நேர்காணல் தேதியே சொல்லாமல் ஒத்தி வைக்கப்பட்டதுன்னு சொல்லியிருந்தாங்க. மறுபடியும் எப்போத்தான் வரும் அப்படி வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு நிறைய குழப்பங்கள் இருக்கு. இதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லி சொன்னா, இப்ப தற்போது வந்து பார்த்தீங்கன்னா ரத்து செய்யறதுக்கு முக்கியமான காரணம் நீதிமன்றத்தால் தடையாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்றாங்க. நீதிமன்ற உத்தரவுப்படி ரொம்ப நாளைக்கு கிடையாது, ஒன் ஆர் டூ மந்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடைக்கால உத்தரவு கொடுத்துருக்காங்க. அந்த உத்தரவு முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு உங்களுக்கு ஜனவரி ஜனவரி பொங்கலுக்கு அப்புறமேட்டுக்கு உங்களுக்கு நேர்காணல் வரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. கோர்ட் உத்தரவுனால தான் இது தள்ளி வைக்கப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி மறுபடியும் உத்தரவு கொடுக்கும், அந்த கோர்ட்டில் என்ன வழிமுறை கொடுக்குறாங்களோ அதை பின்பற்றி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணல் நடைபெறும். ஸோ அப்போ நடக்கும்போது இந்த ஷார்ட் லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி விட்டலாம், இல்லை இதே வந்து பார்த்தீங்கன்னா விட்டலாம். விட்டு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணல் வந்து பார்த்தீங்கன்னா நடைபெறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. நீங்கள் என்ன பண்ணணும்னா என்ட்ரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர் ஆகிட்டே இருங்க, விட்டுறாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் கிடைக்கும், ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். இது மாதிரி அப்டேட்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துச்சுன்னா நீங்கள் பாருங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா பயனுள்ளதாக தான் நம்ம சேனலில் போட்டுக்கிட்டே இருப்போம். Thanks for வாட்சிங்.